பூஜ்ஜாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப ருட்சாய நமதாம் காமதேனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் இருபத்தி அஞ்சு முதல் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கப் போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் இந்த வாரம் தாங்க இந்த வருஷத்தினுடைய கடைசி வாரம் இருபத்தி ஆறாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் தனுசு ராசி கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி மூலம் பூராடும் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் கொடி கொடிகட்டி பரப்பிங்களா இல்லை பிரச்சனையில் இருப்பீங்களா அதான கேள்வி பண வரவு இருக்குமா தொழில் எப்படி இருக்கும் குடும்பத்தில் நிம்மதி இருக்குமா சந்தோஷம் இருக்குமா பாருங்கள் உங்கள் ராசிநாதன் குரு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறார் ஒன்பதாம் இடத்த அதிபதி சூரியன் ராசியிலிருந்து குரு பார்வை பெறுகிறார் ஒன்று அஞ்சு ஒம்பது சிறப்பாகிறது அது மட்டுமா சனி பகவான் இது நாள் வரைக்கும் ரெண்டாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் பிரச்சனையை கொடுத்திருந்த சனி பகவான் இப்போ மூணாம் இடத்துக்கு சென்றுவிட்டார் எதெல்லாம் உங்களுக்கு எடுத்தாரோ இப்போ அதெல்லாம் வந்து அவர் திருப்பி தரவோ இல்லை அவர் அவரால் வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய ஒரு நிலையில் இந்த சனி பகவான் இருக்கிறார் விபரீத ராஜயோகத்தை எடுத்த காரியங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பில் அவர் சனி பகவான் முனைப்போடு இருக்கிறார் குரு பார்வை கோடி நன்மை உங்களுக்கு பதினோராம் இடம் குரு பார்வை இருக்கிறது ஏழாம் இடத்து அதிபதி புதன் பனிரெண்டாம் இடத்தில் இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை பதினோராம் இடம் சிறப்பாக இருக்கிறது ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்கு அப்போ இந்த தனுசு ராசிக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் சூரியன் வந்து ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார் உங்களுடைய தகப்பனார் இதனால் வரைக்கும் அவர் தனியாக கூட இருந்திருக்கலாம் இப்போ உங்கள் குடும்பத்தோடு வந்து இணைஞ்சி அவர் சந்தோஷமா கால் மேலே காலை போட்டு சந்தோஷமாக இருக்க உங்கள் இல்லத்திற்கு வந்து இது அவரால் கௌரவம் அவருக்கும் கௌரவம் உங்களுக்கும் கௌரவம் அவரால் நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அரசாங்கத்தால் அனுகூலம் அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் அதாவது பாக்கிய நிறைவை பெறப்போகிறீர்கள் லட்சுமி கலாட்சியம் நிறைந்த ஒரு காலகட்டம் உங்களை பொறுத்தவரையிலையும் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும் இப்போ உதாரணமாக கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறீங்க ஏதாவது லோன் வாங்கவோ இல்லை சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க கண்டிப்பாக சக்சஸ் ஆகும் மூணாமிடத்து சனி பகவான் உங்களுடைய முயற்சிகளை நூறு சதவிகித வெற்றி வாய்ப்பை தரப்போகிறார் ஆனால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ரொம்பவே இருக்கும் நாலாம் இடத்துல ராகு இருக்குது அது நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது நிறைய மைனஸும் இருக்குது ப்ளஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து சாதாரணமாக படிக்க வைக்கலாம் நீங்கள் உயர்கல்விக்காக வெளிநாடு கூட அனுப்புவீங்க இல்லை அவருக்கு கேட்குற கோர்ஸு உங்களால் படிக்க வைக்க முடியலைனாலும் உங்கள் நீங்கள் படிக்க வைக்கணும்னு ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்தி படிக்க வைப்பீங்க நாலாம் இடம் ரொம்ப சிறப்பாகிடுது செலவுகள் பற்றி கவலைப்பட மாட்டீங்க அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் தாய்க்கு தாக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மற்றபடி அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு பிளஸ்ஸிங் ரொம்ப சிறப்பாக இருக்குது குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க மற்றபடி உங்களை பொறுத்த ஏழாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் பனிரெண்டில் இருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த தனம் உங்கள் வாழ்க்கை துணைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அவங்களுக்கு எதாவது உடம்பு முடியாமல் போகலாம் மற்றபடி பத்திரிகை துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார் அயனு சயன போக இருக்காது தூங்க மாட்டீங்க வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க உறங்க மாட்டீங்க தூக்கம் வராது ஆனா பிஸியாக இருப்பீங்க ஏன்னு சொன்னா ராகு பத்தாம் வீட்டை பார்க்கிறார் அப்ப பிசி ரொம்ப பிஸி உழைப்பீங்க அதுக்கு தகுந்த வருமானம் கண்டிப்பாக வரும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் உயர்கல்விக்காக போனால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அவனுக்கு உயர்கல்வி சிறப்பு ஏன்னா உயர்கல்வி தானே ஸோ அதுக்கு மட்டும் இல்லை நீங்கள் உத்தியோகத்துக்கும் போகலாம் இல்லை சொந்த தொழிலுக்கும் போகலாம் எதற்கு சென்றாலும் அது உங்களுக்கு சாத்தியப்படும் சக்ஸஸ் ஆகும் இல்லை நாங்கள் ஒரு ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் சும்மா போயிட்டு போகிறாங்க போயிட்டு வாங்க மனதுக்கு திருப்தியாக இருக்கும் ஆத்ம திருப்தி கிடைக்கும் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம் இது எந்த குறையும் கிடையாது உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால உங்கள் தொழிலில் மட்டும் வருமானம் வரும்னு எதிர்பார்க்காதீங்க பன்முனை வருமானம் பல நிலைகளில் இருந்து வருமானம் வரும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய வருமானம் அவங்களோட வளர்ச்சி அவங்களால வருமானம் அவங்க வேலைக்கு போகலாம் இல்லை ரெண்ட்டு கிடைக்கலாம் இல்லை மற்ற விஷயங்கள் வந்து நீங்கள் பேங்க்கில் போட்டிருக்கலாம் காசு வருமா வட்டி கிடைக்கும் அதே நேரத்தில் ஷேர்ஃபுல்லாம் போட்டிருப்பீங்க அது பெரிய லெவலில் இருந்துச்சு இப்படி பல்முனைகளில் இருந்து உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்க போகிறது வருமானங்கள் கூட்டி அதாவது க அதிகமாக கிடைக்க போகிறதுன்னு சொல்லலாம் ஸோ சிறப்பாக இருக்கும் பன்னெண்டு இல்லை செவ்வாய் மூணு நாள் தான் இருக்கார் சுக்கரன் பெண்களால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட செலவினங்கள் ஏற்படும் இருந்தாலும் இந்த வாரம் பண வரவு இருக்குமா பதினோராம் இடத்தை குரு பார்க்குறாருங்க கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்து தொட்டதெல்லாம் தொடங்கப் போகுதுங்க ரெட்டிப்பு வருமானம் வரப்போகுதுங்க அப்போ பண வரவு இருக்கும் இப்போ தொழில் சிறந்து விளங்கும் தொழிலில் மட்டுமில்லை மற்ற நிறைய வருமானம் வரும்னு நம்ம சொன்னோம் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நிச்சயமாக இருக்கும் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க எந்த குறையும் இல்லை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராசிக்கு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது சந்திராஷ்டம நாட்கள் வருகிறது இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள் இரவு பிரயாணத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம் சந்தோஷமான ஒரு வாரமாக விளங்க போகிறது பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை பலமோடும் நலமோடும் அமையும் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்